வணக்கம். Thoothukudi சென்ற முதலமைச்சர் stalin அண்ணா அண்ணா என்று அழைத்து kanimozhi அவர்கள் செய்த செயல் நெகிழ்ந்து போன முதலமைச்சர் stalin இணையத்தில் வைரலாகும் வீடியோ. அப்படி kanimozhi அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். குமரி கடலில் நிலவிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக திருநெல்வேலி, Thoothukudi, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய நான்கு மாவட்டங்களில் டிசம்பர் பதினாறாம் தேதி முதல் டிசம்பர் பதினெட்டாம் தேதி வரை அதிக கனமழை பெய்தது. இந்த நான்கு மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகள் வெள்ளம் சூழ்ந்தது. குறிப்பாக திருநெல்வேலி மற்றும் Thoothukudi ஆகிய மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் தமிழக அரசு போர்க்கால அடிப்படையில் மீட்பு பணிகளையும் நிவாரணப் பணிகளையும் மேற்கொண்டு வருகிறது. அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள் நிவாரணப் பணிகளை துரிதப்படுத்தி வருகின்றனர். இதற்கிடையே திமுக மாநில துணைச் செயலாளரும் Thoothukudi தொகுதி எம்பியுமான kanimozhi அவர்கள் கடந்த நான்கைந்து நாட்களாக Thoothukudi மாவட்டத்தின் மூலை முடுக்கெல்லாம் சென்று பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கி வருகிறார். இந்த நிலையில் நேற்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் Thoothukudi மற்றும் திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களுக்கு நேரில் வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரில் பார்த்து ஆய்வு செய்து பொதுமக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கினார். அப்போது Thoothukudi மாவட்டத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆய்வு மேற்கொண்ட போது Thoothukudi எம்பி என்ற முறையில் kanimozhi அவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களோடு உடனிருந்து அனைத்து இடங்களுக்கும் சென்றார். அத்துடன் மழையில் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்தும் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் kanimozhi அவர்கள் விளக்கினார். அந்த வகையில் Thoothukudi மாவட்டம் செயின்ட் மேரிஸ் பள்ளியில் உள்ள நிவாரண மையத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களிடம் அவர்களுக்கு செய்து தரப்பட்டுள்ள வசதிகள் குறித்து கேட்டறிந்து முகாம்களில் தங்கியிருந்த சுமார் அறுநூறு நபர்களுக்கு அரிசி, வேஷ்டி, சேலை, போர்வை, பாய், பிஸ்கட் மற்றும் ரொட்டி, பால் பவுடர், தண்ணீர் பாட்டில் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வழங்கினார். அப்போது நடந்த ஒரு நிகழ்வு தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அதாவது இந்த நிவாரணப் பொருட்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பொதுமக்களுக்கு வழங்கிக் கொண்டிருந்தார். அப்போது அருகில் நின்று கொண்டிருந்த kanimozhi அவர்களும் ஒவ்வொரு பொருளாக எடுத்து தன்னுடைய அண்ணனும் முதலமைச்சருமான mk Stalin அவர்கள் கையில் கொடுத்து வந்தார். அப்போது ஒரு நபருக்கு நிவாரணப் பொருட்களை கொடுத்துவிட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கையை எடுத்துக்கொண்டார். அப்போது அங்கிருந்த புகைப்பட கலைஞர்கள் புகைப்படம் எடுப்பதற்காக திரும்பி நிற்க சொல்லியிருக்கின்றனர். அப்போது kanimozhi அவர்கள் மட்டும் நிவாரணப் பொருட்களில் கை வைத்தபடி நின்றார். ஆனால் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நிவாரணப் பொருட்களில் கை வைக்காமல் நின்று கொண்டிருந்தார். உடனடியாக kanimozhi அவர்கள் அண்ணா அண்ணா என்று தன்னுடைய அண்ணன் mk Stalin அவர்களை பாசமாக அழைத்து இந்த நிவாரணப் பொருட்களை நீங்கள் கொடுங்கள் அண்ணா என்று கூறினார். அதனைத் தொடர்ந்து கனிமொழியோடு சேர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களும் அந்த நிவாரணப் பொருளை கொடுத்தவாறு புகைப்படம் எடுத்துக் கொண்டார். இது ஒரு சிறிய நிகழ்வாக இருந்தாலும் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அத்துடன் இந்த ஒரு வீடியோ தற்போது வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அதாவது பல்வேறு நிகழ்வுகளில் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் kanimozhi அவர்களும் ஒன்றாக கலந்து கொண்டிருந்தாலும் எப்பொழுதும் தன்னுடைய அண்ணன் என்று அதிகமான உரிமை எடுத்துக் கொள்ளாமல் கட்சியின் தலைவர் என்ற முறையிலும் முதலமைச்சர் என்ற முறையிலும் தான் kanimozhi அவர்கள் பழகி வருவார். ஆனால் தனிப்பட்ட குடும்ப நிகழ்வுகளின் போது இருவரும் அண்ணன் தங்கை பாசத்தை வெளிப்படுத்துவர். இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் பொதுவெளியில் நடந்த இந்த ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. Thoothukudi யில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நிவாரண உதவி கொடுக்கும் போது நடந்த இந்த ஒரு நெகிழ்ச்சியான நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.